ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, கேரட் சௌச்சௌ போட்டு சாம்பார் கெட்டியாக வச்சுருந்தாங்க. அவரைக்காய் பொரியல் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் வச்சு எண்ணெய் கத்திரிக்காய் மாதிரி பண்ணிவிட்டு அப்பளம் மட்டும் அத்தை பொரிச்சு வச்சுட்டாங்க. செம்மையாக இருந்துச்சு. சாப்பிட்டு ரூமுக்கு வந்தால் ஸ்ரீகுட்டிக்கு நேற்று பபுள்ஸ் வாங்கிட்டு வந்தோம். அதை வச்சு அவங்க அப்பா கூட அவ்வளோ ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அவளை குளிப்பாட்டி ஒரு வழியாக தூங்க வச்சுட்டேன். அப்புறம் அத்தை ஃபோன் பண்ணாங்க, மாமாவுக்காக சப்பாத்தி போட்டேன் வேணா வந்து எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொன்னாங்களா. போய் சப்பாத்தி எடுத்துகிட்டு வந்து நல்லா சாப்பிட்டாச்சு மறுபடியுமே. அப்புறம் மாடிக்கு போயிட்டு துணியெல்லாம் எடுத்துகிட்டு வரலாம், கொஞ்சம் பொழுது போயிடுச்சுன்னா பனி இறங்கி ஒரு மாதிரி துணியெல்லாம் ஜில்லுன்னு போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சி வந்திருந்தா. அவளை பாப்பா கூட இருக்க சொல்லிவிட்டு நான் போய் துணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அப்படியே மாடியிலே நின்று தலைக்கு எண்ணெயெல்லாம் வச்சாச்சு. அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே உட்காந்துருந்தேன். அப்புறம் சூரியனை கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சூரியன் மறைய போகிறது, அது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்புறம் இந்த புறாவுக்கெல்லாம் கொஞ்ச நேரம் அரிசி.